Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் இன்று நாம் ஏழாவது நாமம் தொடங்கி பதினோராவது நாமம் வரை சிந்திக்க இருக்கிறோம். ஏழாவது நாமம் ஓம் சதுர்பாகு சமன்விதாயை நமக என்பதாகும். நான்கு கைகளை உடையவள். சிதக்னி குண்டத்திலிருந்து அம்பிகை நான்கு கரங்களுடன் எழும்பி வந்தாள். அம்பிகைக்கு ஐந்து வகையான வடிவங்கள் உண்டு. அவற்றில் ஒன்றான ஸ்தூல சரீரத்தின் வர்ணனை இது. அதாவது வடிவுடன் கூடிய திருமேனி பேசப்படுகிறது. இது தியானத்திற்காகவே ஏற்பட்ட வடிவமாகும். மனிதர்களிடமிருந்து வேறுபடுத்தி அறிய கடவுளர்க்கு நான்கும் அதற்கு மேற்பட்ட கரங்களும் அமைந்துள்ளன. அம்பிகை தோன்றும் பொழுது முதலில் நம்பிக்கை ஒளி ஊட்டினாள். பிறகு உதவிக்கரம் தருகிறேன், அதுவும் நான்கு கரங்களை தருகிறேன் என்பது போல் அவள் நான்கு கரங்களுடன் தோன்றினாள் என்று இந்த நாமாவளிக்கு பொருள் கூறப்படுகிறது. அடுத்ததாக ஐந்தாவது நாமம் ஓம் ராகஸ்வரூப பாஷாட்யை நமக என்பதாகும். ஓம் ஆசையின் வடிவான பாசத்தை உடையவள். பாசம் என்னும் ஆயுதம் ஆசையை உணர்த்துவது. அம்பிகை தனது இடது பின்கையில் பாசத்தை தாங்கி நிற்கிறாள். பாசாயுதம் கயிறு போன்றது. அதன் இரண்டு முனைகளையும் அம்பிகை தனது கையில் பிடித்திருக்கிறாள். ஆசை அம்பிகைக்கு அடங்கியிருக்கிறது என்பது இதனால் உணர்த்தப்படுகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை என்றபடி அம்பிகையிடம் பற்றும் அவள் திருவடியில் ஆசையும் வைத்தால் மற்ற பற்றுகளும் ஆசைகளும் அறுபடும் என்பதை நமக்கு உணர்த்தவே அம்பிகை பாசாயுதத்தை தாங்குகிறாள். அடுத்து வரும் நாமம் ஓம் குரோதாகாராம் குஷோஜ்வலாயை நமக என்பதாகும். கோபமாகிய அங்குசம் தாங்கி பிரகாசிப்பவள், குரோதம் என்னும் வெறுப்புணர்ச்சியாகிய ஆணவத்தை அடக்குபவள் என்பதை உணர்த்த வலது பின்கையில் அங்குசத்தை தாங்குகிறாள். அங்குசம் என்பது யானையை அடக்கும் கருவி. மதம் கொண்ட பெரிய யானையை அங்குசம் அடக்கிவிடும். அவ்வாறே அடங்காத ஆணவத்தையும் அம்பிகை அடக்கிவிடுவாள். உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து என்பது திருக்குறள்.
மனவலிமை என்ற அங்குசத்தால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்க வல்லவன் வீட்டின்பத்திற்கு வித்து என்பது அதன் பொருளாகிறது. அடுத்து வரக்கூடிய நாமம் ஓம் மனோரூபேக்ஷு கோதண்டாயை நமக என்பதாகும். மனத்தின் வடிவான கரும்பு வில் உடையவள். இட்ஷு என்றால் கரும்பு, கோதண்டம் என்றால் வில். தனது இடது முன்கையில் அம்பிகை கரும்பு வில்லை தாங்குகிறாள். மனத்தை தன் விருப்பப்படி இயக்குபவள், மனத்தின் விருப்பப்படி தான் இயங்காதவள் அம்பிகை. இதனை உணர்த்த மனத்தின் வடிவான கரும்பு வில்லை தாங்குகிறாள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமாகும். மனத்தை சரிவர ஆள்பவன் எதனையும் செய்ய இயலும் என்பதை உணர்த்த கரும்பு வில்லை ஏந்தினாள். கரும்பு இயல்பாகவே இனிமையானது, அம்பிகையும் இனிமையானவள். ஸ்வபாவ மதுரா என்று பின்னால் ஒரு நாமம் வருகிறது. நுனிக்கரும்பு உவர்க்கும், அடியில் செல்ல செல்ல அதே கரும்பு இனிக்கும். ஸ்ரீவித்தை என்னும் அம்பிகை வழிபாட்டு நெறியும் பயில பயில இனிக்கும் என்பதை உணர்த்த கரும்பு வில்லை தாங்குகிறாள். கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்பார் திருவள்ளுவர். அவ்வாறே பண்டன் போன்ற அசுரர்களையும் மரக்கருணையால் தண்டித்து திருத்துபவள் அம்பிகை. மனத்தை தன்வயப்படுத்தி அனைத்தையும் துறந்த பட்டினத்தார் தமது கையில் கரும்பை தாங்கி நின்றார். அவ்வரலாறு இங்கு நாம் சிந்திப்பதற்கு உரியதாக அமைகின்றது. நிறைவாக பதினோராவது நாமம் ஓம் பஞ்ச தன்மாத்திர சாயகாயை நமக என்பதாகும். ஐந்து தன்மாத்திரைகளை கணைகளாக உடையவள். சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம், அதாவது ஒலி, தொடு உணர்வு, வடிவம், சுவை, மணம் என்ற புலன்களின் அறிவு தன்மாத்திரை எனப்படும். அவற்றை அம்பிகை அம்புகளாக கொண்டிருக்கிறாள். தன்மாத்திரைகளை சூட்சும பூதங்கள் என்பர். தமிழில் நுண்புலன் எனலாம். தாமரை, செங்கழுநீர், செவ்வல்லி, செவ்வாம்பல், மாம்பூ ஆகிய ஐந்து மலர்களை அம்புகளாகத் தாங்குகிறாள். அவை தேவியின் வலது முன்கையில் இருக்கும். கரும்புவில் மற்றும் மலர் அம்புகளை கொண்டு மன்மதன் உயிர்களுக்கு காம இச்சையை தூண்டுகிறான். அம்பிகையோ அவற்றை கொண்டு உயிர்களை அன்பால் பிணைப்பாள். விழையப் பொருதிரல் வேரியம் பாணம் என்பார் அபிராமி பட்டர். சிறந்த தேவி பக்தனான மன்மதன் சிவனது நெற்றிக்கண்ணால் அழியும் பொழுது அம்பிகையை நினைத்தான். நான் அழிந்து உனது திருவடி நிழலுக்கு வரும் பொழுது உனக்கு காணிக்கையாக கொடுக்கும் பொருள் வேறு எதுவும் என்னிடம் இல்லை. இந்த கரும்பு வில்லையும் மலர் அம்புகளையுமே உனக்கு சமர்ப்பிக்கிறேன்.
ஏற்றுக்கொள் தாயே என்றபடி உயிரை விட்டான். அவ்வேண்டுகோளை ஏற்ற அம்பிகை மன்மதனின் ஆயுதங்களை அன்று முதல் தானே தாங்கினாள். திரிபுர சுந்தரி திருக்கோலத்தில் இதே ஆயுதங்களை அம்பிகை ஏந்தியிருக்கிறாள். மேற்சொன்ன நான்கு நாமங்களின் கருத்தை பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி என்று அபிராமி அந்தாதி கூறுகிறது. நான்கு கரங்களிலும் நான்கு பொருள்களை தாங்கி இருப்பதால் திரிபுர சுந்தரி அபயக்கரமும் வரதக்கரமும் காட்டுவதில்லை. ஏன் தெரியுமா? தாயே, உனது திருவடிகளே அபயமும் வரங்களும் அளித்து விடுகிறதே என்று சௌந்தரியலகரி அழகாய் போற்றுகிறது. நாளை முதல் இதை தொடர்ந்து வரும் நாமங்களில் அம்பிகையின் கேசாதி பாத வர்ணனையை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். அம்பிகையை அனுதினமும் தொழுவோம். நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் பெறுவோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் ஏழு முதல் பதினொன்று வரையுள்ள நாமாவளிகளையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.